திருப்பூர் மற்றும் சுற்றியுள்ள பகுதிகளில் மட்டும் விற்பனைக்குள்ள உங்கள் ப்ராப்பர்ட்டியை இலவசமாக நமது சேனல் மூலம் விளம்பரம் செய்து கமிஷன் மூலம் உடனே விற்று தருகிறோம்.
உங்கள் சொத்தின் முழு விவரத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க.
மற்றும் திருப்பூர் பகுதியில் இடம் வாங்க விற்க அணுகவும்.
நாம் இப்போ பார்க்குற சைட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணு சைட் இருக்குதுங்க. அதாவது கணியாம்பூண்டி ராம் நகர், கணியாம்பூண்டியில் வந்து மூணு சைட்டு. அந்த மெயின் ரோட்லேருந்து பக்கத்துலேயே வந்து மூணு சைட்டு. ஒவ்வொரு சைட்டு அஞ்சரை அஞ்சரை சென்ட்டுங்க. வடக்கு பார்த்த மாதிரி இருக்குது. சுற்றிலும் வந்து வீடுக தான். அந்த கார் வருது பார்த்திங்கன்னா அதுதான் மெயின் ரோடு. அதாவது வந்து அது வேலம்பாளையத்துலேருந்து நம்ம வந்து கனி நம்ம கணியாம்பூண்டி போகிற ரூட்டு அதுங்க. பக்கத்தாலேயே ரோட்டு பக்கத்தாலேயே தான் இருக்குது. அங்கே சென்டு வந்து பத்து ரூபா ரேஞ்சுக்கு ரோடு பக்கத்தால் போய்கிட்டு இருக்குது. இது ஒரு எட்டரை எட்டாயிரரூவா எட்டரை லட்சம் சொல்கிறாங்க சென்டு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீடு கட்டி விட்றதுக்கு இந்த பில்டர்ஸுங்க ஆளுங்களாம், தனிப்பட்ட முறையில் வீடு கட்டுறவங்களும் இங்கே வந்து வாங்கலாம். இந்த இடம் தேவைப்படுவவங்க நிச்சயமாக கூப்பிடுங்க. நல்ல சைட்டு.